குரல் வேண்டுமா? அந்த மாவட்டக்காரியின் குரல் வேண்டுமா? அந்த முதியரின் குரல் வேண்டுமா? அந்த இளமை மகனின் குரல் வேண்டுமா?
யார் குரல் யார் குரல்?
என் அப்பா இளைய மகன் குரல் தான்.
மகன்.
மகன்.
அந்த இளமை மகனின் குரலை வேண்டும்.
ம்.
அந்த ஆவி போகுதுப்பா.
ம்.
அம்மா.
குரல் கொடு வா.
எழுந்துருமா, போம்மா.
ஓ பார்த்து குரல் கொடு.
அம்மா.
என்னன்னு பார்க்குறேன்.
குரலை கொடுமா.
குரல் கொடுத்தா என்ன பண்ணணும்?
அம்மா. அம்மா.
கிட்ட வா.
அம்மா.
என்னன்னு கேளுமா.
என்ன பார்க்க வந்துட்டு எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன் அம்மா.
என்ன கஷ்டமா இருக்கு?
அம்மா.
என்னன்னு கேளுமா.
அப்பா. அப்பா. அப்பா.
போ.
நைனா.
என்னன்னு கேளு.
எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன் பார்த்தீங்களா அப்பா?
அப்பா அப்பா வந்துக்கிறேன்பா. எங்க விட்டியப்பா?
என்னை பார்க்க வந்துட்டு எந்த நிலைமைக்கு நான் கதி ஆயிட்டேன் அப்பா. உங்களுக்கு துணையா இருக்கணும்னு நினச்சி பார்த்தேன். அத்தனை ஆசை மறந்து இதை போய் சேர்ந்துட்டேன் அம்மா. அம்மா. அப்பா.
வாயை திறமா.
எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டு என்னை மண்மேடாக்கி
கம்முன்னு வாய முடியுங்க.
ஆ
என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டு அப்பா அப்பா அப்பா.
ஆ ஓ ஏப்பா உயிரே வச்சிருந்தாப்பா, என்கிட்ட ஒன்றும் சொல்லாத போயிட்டு, எதுவும் சொல்லாத போயிட்டியாப்பா.
பரணி பரணி
தாய்கிட்ட இருந்தா கொஞ்சம் சொல்லு.
குரல் கொடு, குரல் கொடு,
வாமா பண்ணி
பிரியா
குரல் கொடுங்க. என்னன்னு கேளு.
வந்துட்டேன் மாமா.
வா, என்னண்ட வா.
பிரியா, இந்த மாமனை பார்க்க வந்துட்டு, பரணி இந்த அண்ணனை பார்க்க வந்துட்டு எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் பத்தியா?
வந்துட்டேன் மாமா, சொல்லுங்க. ஆமா. அதான் என்னண்ணா ஆச்சு? ஏன் என்ன ஆச்சுண்ணா? எப்படி மாமா? முன்னாள் வந்து பார்த்தோமே மாமா, நல்லா தானே இருந்தீங்க?
நல்லா தான் இருந்தேன், சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். பிரியா பிரியா, இந்த மாமனோட நெஞ்சத்தை தொட்டு பார்க்க வந்துட்டேன்.
ஆமாம்மா, ஆமாம்மா,
பிரியா பிரியா, அத்தனை சொந்த பந்தம் இருந்தோம் எனக்கு நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிடுச்சு.
ஆமாம்மா.
முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில். அப்பா,
ஓ முந்நூறு கிலோமீட்டர்
என் உயிர் உடலெல்லாம் எங்கள் அம்மா மேலே, எங்கள் அப்பா மேலே, என் சகோதரி மேலே. பரணி, எங்கே மச்சான் வரலையே என்னை பார்க்க?
ஆ சொல்லுண்ணா.
நான் வந்துக்கிறான்ப்பா.
ம் மச்சான்
மச்சான்,
மச்சான் மாமா வந்துக்கிறான், தாய்
வரலண்ணா.
மாமனோட நெஞ்சம் வேறு, என் தாய் மாமா வேறு, என் மச்சான் வேறு, என் தங்கச்சி வீட்டுக்காரர்.
மாமன். மச்சான் வரல.
உங்க மச்சான் வரல.
என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டு, மாமி மாமி மாமி, என்னை பார்க்க வந்துட்டு அமைதியாக உட்கார்ந்துருக்கிறியே, என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டியே.
ஆ இந்த வரேன்பா, இந்த வரசாமி. ம் என்ன பண்ணுற?
கேளு.
மாமி, என் பாசமில்ல மாமி.
ஆ எங்க உங்கள் அம்மா எல்லாரும் எங்களை விட்டு போயிட்டியாப்பா. என்கிட்ட பாசமுள்ள மாமின்ற என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா அவங்க கஷ்டத்தில்?
ஏதோ என்னோட வார்த்தையின் பிரகாரம், வீட்டு விஷயத்தின் பிரகாரம் நான் சொல்ல முடியுமா மாமி?
ம் ஆ சொல்ல வேண்டியதானே மாமி, நான் உனக்கு அக்கா மாரி தானே, உன்னோட பிறந்த மாரி தானே.
மாமி மாமி, எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன் மாமி?
ம் இந்த இந்த மாதிரி கதி ஆகிட்டேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி நான் அந்த கதி கொடுத்துருப்போமா?
அதான் அவளால் தானே, அவளால் தானே.
ஆ அவளால் தான் நீ சொல்றியே, அதுமாரி என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
என்னடா யார் சொன்னாங்கம்மா?
அதான் அம்மா
யார் சொன்னா?
ஆ
பிரியா பிரியா, அவளுக்கு எனக்கு பிரச்சனை,
மாமா சொல்லுங்க, சொல்லுங்க மாமா.
ஆ
ஆ
சந்தோஷம் இல்லை,
ம்
ஆ ஆ
இந்த வேதனை வேடிக்கை அத்தனையும் பண்ணிடுச்சு.
ம்
ஆ
புரியுதா இல்லையா?
ஆ ஆ
அம்மா, எனக்கு ஏன் அவளை மாங்கல்யத்தை மனம் முடிச்சு சந்தோஷம் இல்லை, அவளை கொண்டு வரதானே அம்மா.
ம் ம்
அம்மா ஏதோ ஏதோ அவளோட நெஞ்சம் சந்தோஷம் இல்லை.
அவளை கூப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லைப்பா. ம் ம் ம்
எனக்கு என்னோட வார்த்தையின் பிரகாரம் போகும் பாதை வரும் பாதை நடமான பாதையில் நான் நிம்மதியில்ல கதியில் ஆளாயிட்டேன்.
ம்
மாமா, சித்தி,
ம் ம்
மாமா யாரு?
அம்மா
மாமா.
மாமா யாரு?
என் பேரு சித்தி,
மாமா
ம் சரி சித்தி.
என் சின்ன சித்தி, சித்தி,
ம்
மாமா யாருப்பா?
என் சொகம் இல்லாத சித்தி,
இந்த வரேன்.
சொல்லுப்பா, சொல்லுப்பா,
இந்த வரம்மா.
சித்தி, என் பெரு சித்தி,
சொல்லுப்பா,
சொல்லுமா.
சித்தப்பா எங்க? இதோ ஏதோ சித்தப்பா கொண்டு வரதானே, என்னோட சகோதரர்களை கொண்டு வரதானே.
உடம்பு சரியில்லைம்மா. உடம்பு சரியில்லைம்மா.
சித்தி சித்தி, என் சின்ன சித்தி, என் சுகம் இல்லாத சித்தி.
சொல்லுப்பா, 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 சொல்லுப்பா.
சொல்லுப்பா.
என்னோட முகத்தை பார்க்க வந்துட்டியா சித்தி? ஏதோ சித்தப்பா எப்படி பண்ணாரு அந்த நிலைமைக்கு நானும் போய் சேர்ந்துட்டேன்.
ஆமாப்பா.
ஏதோ மன விலங்கு ஆயிட்டா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அம்மா அம்மா
ஆ சொல்லு.
சொல்லுவா.
நானும் கல்யாணம் வேணும் கல்யாணம் வேணும்னு கேட்டேன். அப்பா
சொன்னப்பா.
நீ சொல்லிருக்கலாம்ல, உனக்கு மன வேதனை வரும்னு சொல்ல.
அப்பா எனக்கு அவளால் ஏதோ
எப்படிப்பா நீ ஏன் சொல்ல முடியுமா? அது யார் பக்கத்து
நான்
ஏதோ அவளால் தான் எனக்கு மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
முடிவு?
வீட்டிலே நான் இந்த இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன்.
அவளா பண்ணலா எப்படிப்பா இது எனக்கு?
அம்மா அவள் தான் எனக்கு சண்டை போட்டுனே இருந்தா ஒரு வாரமா.
ஆ ஆ
பிரியா வரும்போது கூட நான் கம்முன்னு மனசுக்குள்ளே வச்சுக்கின்னு கம்முன்னு அமைதியாயிட்டேன். பிரியா பிரியா
மாமா, மாமா இருங்க மாமா.
உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிம்மதியாக வாழ்ந்துருப்பேன். எவ்வளோ ஒருத்தியை கல்யாணம் பண்ணி எனக்கு ஏதோ ஒரு மகனாக இருந்து என்னோட உயிரை பறிச்சுட்டா. சந்தோஷம் இல்லை கதி, வேதனை வேடிக்கை அத்தனை காட்டிட்டா. அம்மா அம்மா என்னை அழைக்க மாட்டியா?
சொல்லுப்பா.
கூப்பிடுங்க
என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டு ஏதோ மனசே இல்லையே உனக்கு.
ஏப்பா.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டா? அப்பா அப்பா நான் என்னைக்கு வரப்போறேன் ஊருக்கு?
யாருப்பா செய்தது உன்னை?
என்னைக்கு நான் வரப்போறேன்?
ஏன்
போன வருஷம் இந்த நேரமெல்லாம் நல்லா இருந்தேன். இந்த வருஷம் நேரமெல்லாம் மண்ணோட மண்ணா போய் சேர்ந்துட்டு ஏதோ என் குழந்தை எங்க?
என்னப்பா ஏன் கேள்வி நிற்காதுங்க.
என் குழந்தை எங்க?
உனக்கு யாருப்பா செய்தது?
ஏதோ
நீயா செய்த? யார்
குழந்தைங்கப்பா.
அம்மா
ஆ சொல்லுப்பா.
சொல்லு.
என் குழந்தை குட்டியெல்லாம் நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிடுச்சு.
ஆ
அம்மா
ஆ
சொல்லுவா,
அம்மா
ஏன்பா அது நிம்மதி
சொல்லு
ஏதோ அவ அவ தான் இதோ
இல்லாதாச்சு? ஆ ஆ அவளுக்கு எதுவும் காமிக்க மாட்டியா?
காமிக்கிறேன். இனிமேல் இனிமேல் காமிக்கிறேன்.
ஆ ஆ
அம்மா அவ பேச்சுக்கு போகாத,
சொல்லுவா. நான்
ஆ
அவ சொத்துக்காக வருவா.
போலப்பா.
அவங்க புரியுதா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
அப்பா சொத்துக்காக வருவா. ஏதோ அவளால எனக்கு மன நிம்மதியே இல்லை. புரியுதா இல்லையா?
ஆ
சொல்லுப்பா, சொல்லு
கட்டி நாள் முதல் கொண்டு சந்தோஷம் இல்லை. அம்மா அம்மா
ஆ ஆ சொல்லுப்பா.
சொல்லுப்பா,
உண்மைனா உண்மை, போய் நான் போய் இந்த அம்மா சத்துல வந்து உன்னோட மக அம்மா எனக்கு பேர் வச்சு பட்டை வச்சு ஏதோ நிம்மதி இல்லா கதியில் ஆளாக்கிட்டு ஏதோ பறந்தோடி போன இந்த மகனை பார்க்க வந்துட்டேன்.
ஆ
அப்பா அப்பா என்னை என்னைக்கு
குரல் கொடுமா.
ஏம்பா
என்னை தூக்கி போட்டு ஏதோ சந்தோஷம் இல்லா கதியில் மதிக்கிட்டு என் உயிர் போகும்போது கூட என் தங்கச்சி பிரிய பரணி
ஆ நான் சொல்லுமா.
தங்கச்சிக்கிட்ட சொல்லாத புத்தி எதுவும்.
மாமா மாமா
சொல்லுப்பா சொல்லுப்பா
கை விடு, கை விடு.
மாமா மாமா
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா. என்ன
ஒரு மாமன் சொல்லியப்பா.
என்ன வந்து சொல்ற சொல்ற ஒரு வார்த்தை சொல்லி போட கிட்ட வந்து
ஏதோ என்னைக்கு நான் சொல்ல போறேன், என்னைக்கு நான் பார்க்க போறேன்?
வந்து சொல்ற சொல்ற சொல்லிட்டு போறியா பாரு.
ஏதோ புருஷனுக்காரி சண்டை ஏதோ அதனால நான் கம்முன்னு அமைதியாக இருந்துட்டேன். ஏதோ எப்பாவது ஒரு நேரத்தில் வீட்டுக்கு வந்தாலுமே மன நிம்மதி இருக்காது சித்தி. ஏதோ அந்த நிலைமைக்கு தான் பண்ணா ஏதோ வேதனை வேடிக்கை எப்படி ஒம்பி ஏதோ சித்தி ஏதோ வாழ்க்கை பிரச்சனை என்ன பண்ணுறது சொல்லி தான் கம்முன்னு அமைதியாக மொழி முழுகிக்கின்னு இருந்தேன்.
அந்த நிலைமைக்கு பண்ணான்ற சித்திக்கிட்டே உண்மையை வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
லாஸ்ட்டில் எனக்கு மனசில் ஒரு வார்த்தை சொன்னா அந்த சொன்ன வார்த்தையின் பிரகாரம் தான் நான் போய் சேர்ந்துட்டேன். அம்மா அம்மா அவள்
சொல்லுப்பா, சொல்லுப்பா.
சொல்லு, அந்த வார்த்தை என்ன சொன்னாங்க?
நிதிரை கொண்டா நிதிரை கொண்டுட்டா சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாக்கிட்டு என் மனசு வாடுது, சந்தோஷம் இல்லை, என் மேலே என்னாத சந்தேகம். அம்மா சந்தேகம் சந்தேகம் சந்தேகம். கொஞ்ச நேரம் வந்தாலுமே இது எங்கடா போயிருந்த, ஏதுடா போயிருந்த, என்னடா இவ்வளோ நேரம்னு கேட்பா. புரியுதா இல்லையா?
ஆ சொல்லுமா.
ஏதோ அந்த நிலைமைக்கு மாமா ஏதோ நீ கொடுத்தா போற, இந்த மாமி என்ன சண்டையை போடுது, ஏதோ கொஞ்ச நேரம் வரலன்னா சண்டை போடுவா, கொஞ்ச நேரம் வரலன்னா யாரை வச்சுங்கிறேன்னு கேட்பா.
ஆ. இல்லைம்மா. ஆ.
அந்த நிலைமைக்கெல்லாம் கதி பண்ணுவா. பிரியா வந்தோம்னா பிரியா மேலே எதனா சொல்லுவா. பிரியா ஏதோ அந்த நிலைமைக்கெல்லாம் கதி பண்ணுவா.
மாமா இருங்க மாமா.
ஏதோ யார் கையிலையும் பேசக்கூடாது, யார் கையிலையும் உறவாட்டம் வச்சுக்கூடாது, எங்கள் அப்பா கையில் கூட பேசக்கூடாது.
ம்.
புரியுதா?